என்ன பாக்யம் செய்தாள் இந்த யசோதை அந்த கண்ணனை நாளும் நாளும் கொஞ்சியே. என்ன பாக்யம் செய்தாள் இந்த யசோதை அந்த கண்ணனை நாளும் நாளும் கொஞ்சியே. அழகழகாய் வண்ணமலர் சூட்டினார், அழகழகாய் வஸ்திரங்கள் சூட்டினார். அழகுக்கு அழகு செய்ய கிரீடமும் அந்த கிரீடத்திலே மயில் பீலியும். என்ன பாக்யம் செய்தாள் இந்த யசோதை அந்த கண்ணனை நாளும் நாளும் கொஞ்சியே. கண்ணனுக்கு தாலாட்டு பாடினார், அந்த கண்ணனையே உரலிலும் கட்டினார். கண்ணனுக்கு தாலாட்டு பாடினார், அந்த கண்ணனையே உரலிலும் கட்டினார். கண்ணனோ மண்ணை தின்ற மாயனாய் இந்த அகிலத்தை திருவாயில் காட்டினான். கண்ணனும் மண்ணை தின்ற மாயனாய் இந்த அகிலத்தை திருவாயில் காட்டினான். என்ன பாக்யம் செய்த இந்த யசோதை அந்த கண்ணனை நாளும் நாளும் கொஞ்சியே. அந்த கண்ணனை நாளும் நாளும் கொஞ்சியே.